மாவட்ட ஆட்சியர் உத்தரவை அடுத்து மழையில் பாதிக்கப்பட்ட பருத்தி மற்றும் எள் பயிர்களை கணக்கெடுக்கும் பணி துவங்கியது. வேளாண் துறை அதிகாரிகளிடம் விவசாயிகள் நிவாரணம் பெற்று தர வலியுறுத்தல். திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு 40,000 ஏக்கர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி பணிகளும் 50,000 ஏக்கர் பரப்பளவில் எள் பயிர் சாகுபடி பணிகளில் விவசாயிகள் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் கடந்த 10 நாட்களாக திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கோடை மழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக பருத்தி விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. பூக்கள் மற்றும் பருத்திக்காய்கள் கொட்டி விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் செலவு செய்து பருத்தி விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் எள் பயிர்கள் மழையில் சாய்ந்து மழைநீர் சூழ்ந்து பாதிக்கப்பட்டதாகவும் மாவட்ட நிர்வாகம் உரிய கணக்கெடுப்பு நடத்தி தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டுமென விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்தனர். அந்த வகையில் நேற்று திருவாரூர் மாவட்ட ஆட்சித் தலைவர் சாரசி பாதிக்கப்பட்ட பயிர்களை வேளாண் துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு கணக்கெடுக்க வேண்டுமென உத்தரவிட்டதை அடுத்து இன்று திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் குன்னியூர், கண்டமங்கலம், ரெகுநாதபுரம் ஆகிய பகுதிகளில் வேளாண் துறை உதவி இயக்குநர் தங்கப்பாண்டியன், வேளாண் துறை அதிகாரி பிரித்விராஜ், துணை வேளாண்மை அலுவலர் சங்கர் மற்றும் வேளாண் துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது வேளாண் துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் விவசாயிகள் தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக பயிர்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டுவிட்டது, தமிழக அரசுக்கு எடுத்துக் கூறி விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டுமென கோரிக்கை வைத்தனர். அப்போது அந்த வழியாக வந்த திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் கணக்கெடுக்கும் பணி நடைபெறுவதை பார்த்து அங்கு வந்து அதிகாரிகளிடம் பயிர் பாதிப்பு குறித்து கேட்டறிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் ஒன்றியம் குன்னியூர் ஊராட்சி. இது குன்னியூர் ஊராட்சியில் பருத்தி விவசாயம் வந்து ஒரு 250 ஏக்கர் பண்ணியிருக்கோம். மொத்தம் இன்றைக்கி ஒரு 10 நாட்கள் கோடை மழை பெய்ததன் காரணமாக பருத்தி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. கோர்ட் இதில் இருந்து வந்து வேளாண்மை துறையிலிருந்து வந்து பார்வையிட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு உரிய இழப்பீடு வாங்கி மாவட்ட ஆட்சியருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இது இழப்பீடு வழங்க கேட்டுக்கொள்கிறேன்.